லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா thirumangalam த்துலேருந்து tkallupatti வழியாக வந்து ராஜபாளையம் போகக்கூடிய நான்கு வழிச்சாலை. அந்த நான்கு வழிச்சாலையில் வந்து டி குன்னத்தூரில் இது வந்து கெஞ்சம்பட்டி ரோடு. இந்த கெஞ்சம்பட்டி ரோடு மிக அருகில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நகரம் வந்து DTCP approved பிளாட்டு நகர் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இது நகர் பேர் வந்து பார்த்திங்கன்னா சோலை முருகன் நகர். இது இந்த நகர் முழுவதும் பார்த்திங்கன்னா தார் ரோடு வசதி, சுற்றி வந்து பென்சிங் போட்டு காம கேட்டு போட்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக வந்து உருவாக்கியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டினோட விலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா DTCP approved ரெரா அனுமதியோடு உருவான ஒரு பிளாட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அருகாமையில் வந்து பார்த்திங்கன்னா அரசு மேல்நிலைப்பள்ளி, டி குன்னத்தூர் டு கெஞ்சம்பட்டி சாலை. அதுபோக பார்த்திங்கன்னா அந்த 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 ரோடு தெரியுது பார்த்திங்கன்னா, அந்த ரோடு பாயிண்ட் தான் வந்து நான்கு வழிச்சாலை. இது எல்லாமே வந்து நம்ம இந்த பிளாட்டுக்கு மிக அருகிலே இருக்குது. பூங்காவுக்கு, ஈபிக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக இடம் ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க DTCP அப்ரூவ் approved பிளாட்டு. இங்கே வந்து குன்னத்தூர் அம்மா கோயில், ஜெயலலிதா கோயில் வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடைஞ்ச ஒரு குடியிருப்புக்கு மத்தியில் உள்ள ஒரு பிளாட்டு.